Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குடைச்சல் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரெண்டாயிரத்து பத்தொம்போது எலெக்ஷனோட இப்போ வந்து கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நம்மளுக்கு வாக்கு உயர்ந்திருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கு தொண்டர்கடிக்கு. எதனால சொல்லிட்டு பார்த்தோம்னா, அப்போ வந்து கம்மியான தொகுதியில் நின்றாங்க, ஒரு இருபது தொகுதியில் நின்றுருப்பாங்க. ஆனால் இப்போ முப்பத்தி மூணு தொகுதி நின்றுருக்காங்க. ஓ ஒரு சதவீதம் கா வாங்கியிருக்குன்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ஜெயிக்கணும்னு பார்க்கல, ஒரு சதவீதம் வந்து ஏதோ இப்போ வளர்ற கட்சி மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கதான் அதிர்ச்சியாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, திமுக ஓக்கு வா வாக்கு வங்கி கம்மியாக இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த வாக்கு எல்லாம் எங்கே போயிருக்கும்? அதிமுகவுக்கு ஏற்கனவே நிறைய இடத்துல டெபாசிட் காலி. அப்போ அந்த வாக்கெல்லாம் எங்கே போயிருக்குன்னு பார்க்கும்போது பாஜகவுக்கு போயிருக்கு. ஸோ பாஜக வளர்ந்துட்டு வருது. அதிமுக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தோல்வியை சந்திச்சுட்டு வர்ற சூழ்நிலை. இப்போ அதிமுக வந்து ஒரு பலம் வாய்ந்த கட்சியான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா வந்து ஒரு பயந்து பார்த்தீங்கன்னா நடுங்கிட்டு இருக்க ஒரு கட்சி. டெல்லி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஸ்வீட் பாக்ஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதனால் எடுக்காமல் இருந்தனால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தோல்வியை தான் அடைஞ்சிருக்காங்க. ஸோ ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கினாலுமே டெல்லிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நெருக்கடி கொடுப்பாங்கன்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டுருக்கு. ஸோ ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வேகமாக செயல்பட்டு இருக்காரு. நாற்பது இடம் ஜெயிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட இப்போ சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்படியா இரநூறு இடங்களில் பிடிச்சணுன்றதுல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. இது எதனால் எடுத்திருக்காரு? அதிமுக பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்குது. பாஜகவோட சின சேர்ந்து பயணித்தா மட்டும்தான் வந்து ஓரளவுக்கு வந்து இப்போ நாலு எம்எல்ஏக்கு கொங்கு மண்டலத்தில் வந்து வந்திருக்காங்கல்ல பாஜகவில், அந்த மாதிரி ஓரளவுக்கு வர முடியும். ஆனால் இப்போ அதுக்கான வாய்ப்பே இல்லை. எடப்பாடி பழனிசாமி ரெண்டு தேர்தலையும் பார்த்தீங்கன்னா போட்டியில், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் போட்டியிலன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வேலுமணி ஒரு கருத்து சொல்லிட்டாரு, பாஜகவோட நாங்கள் கூட்டணி வச்சிருந்தா நாங்கள் முப்பது இடங்களை மேலே வாங்கியிருப்போம், கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு இடங்களை வாங்கியிருப்போன்ற மாதிரி வந்து ஒரு கருத்து சொல்லிட்டாரு. அதுக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் ஆமாம் உண்மையில் தான், ஒரு யதார்த்தமான கள்ள நிலவரத்தை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அரித்மெட்டிக்கலி ரொம்ப ரைட்டுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பூதாகரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. நான் வந்து தலைமையில் இருக்கும்போது, தமிழக பாஜகவில் இருக்கும்போது அவங்க எ எந்த பட்ட நபர், ஸோ அவங்க குற்றப்பணி என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் அந்த பொறுப்பு கொடுப்பேன். ஆனால் இப்போ இப்படி கிடையாது. நிறைய பேர் குற்ற பின்னணியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா பாஜகவில் இருக்கிற மாதிரி வந்து திமுகவில் இருக்க மு க ஸ்டாலின் இப்போ இருக்க முதல் முதல்வரே சொல்லியிருக்காரு, சுட்டு காமிச்சு பேசியிருக்காரு ஒரு மேடையிலேயே. ஸோ அப்படி பார்க்கும்போது இது அண்ணாமலை டேரெக்டாக அட்டன் பண்ணனால வந்து ஸோ இப்போ நம்மளுக்கு தெலுங்கா இங்கே ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு பதவி ஏற்றுக்கிற போது அந்த விழாவில் போகிறாங்க. அமித்ஷாட்ட வந்து பார்த்திங்கன்னா விஷ் பண்ணுறாங்க. ஆனால் வார்னிங் கொடுக்குறாரு, இந்த மாதிரி பொது இடங்களில் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன மன வருத்தம்னா, தனியாக கூப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கண்டிச்சிருக்கலாம், இந்த மாதிரி பொது இடங்களை இப்படி பேசலாமா, நீங்கள் தலைமையிட்ட சொல்லணுன்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து பொது மேடையிலே பார்த்திங்கன்னா தமிழிசையை வந்து ஒரு கண்டிக்கிற மாதிரி பேசுனது மிகப்பெரிய லெவலில் வந்து பேசும் பொருளாக இருக்குது. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு இவ்வளோ தான் மரியாதைன்ற மாதிரி. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, எல் முருகனுக்கு இணையமைச்சர் பதவி கொடுத்துருந்தாலுமே பெரிய லெவலில் பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கார், நயினார் நாகேந்திரன், அதேமாதிரி ஹெச் ராஜா ரொம்ப வந்து பாஜக சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர், தமிழிசை சவுந்தரராஜன். ஸோ அவங்களுக்கெல்லாம் பெரிய லெவலில் கொடுக்காம நிர்மலா சீதாராமன் திருப்பி அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது. அதே மாதிரி ஜெய்சங்கர் அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவன்னு சொல்கிறாங்க, பட் வந்து அவர் வேறு மாநிலத்தில் தான் வந்து அவர் இருக்கிறாரு. ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு இந்த மூணு பேர் ரெப்ரசன்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா சரியில்லைன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு பொது இடத்துல பாஜகவில் இருக்க பொது இடத்துல சொல்லியிருக்காரு தமிழிசை சவுந்தரராஜன். அதுவுமே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தி ஆயிருக்காங்க டெல்லி மேடம். என்ன தமிழிசை சவுந்தரராஜன் பார்த்திங்கன்னா அவங்கள வந்து எந்த ஒரு பதவியும் கொடுக்கலன்ற மாதிரி வந்து அவங்க கோவப்பட்டு வந்து தமிழக பாஜக தலைவர் அலுவலகத்தில் வந்து பேசியிருக்காங்க. அங்கே இருக்க ஒரு சில நபர்கள், டெல்லி பிரமுகருக்கு நான் ரொம்ப நெருங்கிய வட்ட நபர்கள், இது அப்படியே சொன்னதை வந்து டெல்லி மேலிடத்துக்கு போட்டுவிட்டாங்க. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓ இப்போ அண்ணாமலை அணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திர அணி, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ அமித்ஷா அணி, மோடி அணின்னு சொல்லிட்டு தனியாக இருக்காங்க. ஸோ கேசவ விநாயகம் அவங்க அணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி நிறைய அணிகள் பொன் ராதாகிருஷ்ணன் அணின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அணி போட்டு கொடுத்தாங்க டெல்லி. ஸோ நீங்கள் வந்து மத்திய அமைச்சர் பதவி தரலன்னா எங்களை பற்றி பின்னாடி பேசுவீங்களோ, இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மன வருத்தத்தோடு பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் சிரிச்சிட்டே வந்து சமாளித்தாங்க. பட்டு எடப்பாடி பழனிசாமியோ வேலுமணியோ பெரிய லெவல் கண்டிக்கவே இல்லை. அவர் வந்து அந்த கருத்தை சொல்லியிருந்தார். அந்த கட்சியில் இருக்க நபர் பாஜகவோட கூட்டணி சேர்ந்திருந்தால் ஓரளவுக்கு ஜெயிச்சிருக்கலாம்னு சொல்கிற மாதிரி. ஆனால் அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு பெரிய லெவலில் எதிர்ப்பு இல்லை. ஆனால் அது வேலுமணியோட கருத்துன்னு சொன்னாங்க. ஆனால் பாஜகவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அழுத்தம் பார்த்தீங்கன்னா சவுந்த தமிழிசை சவுந்தரராஜன் கொடுத்துருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவில் இருக்க நிறைய பெண்மணிகளை வந்து என்னப்பா இப்படி பண்ணுறாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யோசனையில் போயிட்டாங்க. ஸோ நம்ம ச தமிழிசை சவுந்தரராஜன், ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. தென் சென்னையில் பார்த்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. முந்தியோட பார்த்தீங்கன்னா சதவீதம் கூடி இருக்குது, கிட்டத்தட்ட வந்து இருபத்தாறு சதவீதம் மேலே வாங்கியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்க ஜெயக்குமாரோட மகன் ஜெயவர்தன் பார்த்தீங்கன்னா பின்னுக்கு தள்ளியிருக்காங்க. ஸோ இதுக்காச்சும் வந்து மரியாதை கொடுத்துருக்கலாம். அது மட்டும் கிடையாது, இப்போ அண்ணாமலை கூட இரண்டாவது இடத்து தான் வந்திருக்காரு. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், அவர் கவர்னராக கூட இருந்திருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன். ஸோ அதுக்காச்சும் மரியாதை கொடுத்துருக்கோம். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இன்சல்ட் பண்ண மாதிரி. ஏன்னா அண்ணாமலை ஜூனியர் தான், தமிழிசை சவுந்தரராஜன் பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர், அதுக்கான மரியாதை இல்லையோன்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியாக தான் இப்போ வந்து பாஜக இருக்குது. ஸோ அது மட்டும் கிடையாது, ஓபிஎஸ் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பின்னாடி சீட்டில் உட்கார வச்சுருந்தாங்க, பெரிய லெவலில் வந்து மதிக்கவே இல்லைன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்கிறாங்க, பாஜகவில் வந்து அவர் இணையில கிட்டத்தட்ட வந்து பாஜக காரமாக தான் செயல்பட்டு இருக்காரு. அது கூடிய சீக்கிரத்தில் நடந்துருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் ஓபிஎஸ் ஆதரவுல என்ன சொல்றாங்க, பாஜகவில் இணைய இணையிற மாதிரி ஐடியா இல்லைன்னே, பாஜகவில் சும்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதரவு வேணும், அதிமுக கைப்பற்றுறதுக்கு அவங்க ஆதரவு இருந்தால் தான் கைப்பற்ற முடியும், அதனால தான் பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய தொங்கிட்டு இருக்காருன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. இப்போ சடனாக பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடலாமா இல்லாமல் ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படியே போட்டியிட்டால் கண்டிப்பாக வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்றது தெளிவாக தெரியுது. ஏன்னா பாஜக ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியில் எடப்பாடி பழனிசாமியை நெருக்கடி கொடுக்கும்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் ஆவலாக இருந்தார். என்னதான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜக எதிர்த்தாலும் பெரிய லெவலில் வந்து நடவடிக்கை இல்லை. ஏன்னா இரட்டையில தூக்கி பார்த்தீங்கன்னா நினச்சா கொடுத்துருக்கலாம். பட் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொடுக்கவே இல்லை. அப்படி கொடுத்துருந்தா பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா வேட்பாளர் நிப்பாட்டி ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அந்த மாதிரி கொடுத்துருந்தா எடப்பாடி பழனிசாமி தலைமை இல்லாமல் ஓபிஎஸ் தலைமையில் வந்து அதிமுக சந்திச்சிருக்கும், ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கும். ஆனால் அந்த மாதிரி முடிவுகள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் என்னதான் வந்து பாஜக ஆதரவு தெரிவித்தாலும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஃபேவரான விஷயம் பண்ணுறதே இல்லை. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவு கொஞ்சம் கோவத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ நம்ம தெரியும் ஆர்எஸ்எஸ் பின்பலத்தில் ஆர்எஸ்எஸ்ல இருக்கவங்க ஒரு சில பேர் முக்கியமான தலைவருக்கு பார்த்தீங்கன்னா பாஜக ஸ்ட்ராங்காக இருக்கிறது முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இன்னொரு விஷயமும் சொல்லப்பட்டுச்சு. இங்கே பாஜகலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உட்கட்சி பிரச்சனை போயிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. நிட்க நிதின் கட்கரிக்கும் மோடிக்கும் முடிய சின்ன கருத்து வேறுபாடு இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நிதின் கட்கரி பார்த்தீங்கன்னா சீனியர் அமைச்சரும் கூட. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா செல்வாக்கான நபர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து பாஜகவில் அட்டாக் பண்ண முடியாது. இப்போ எந்த அளவுக்கு உதாரணம் சொல்கிறேன், சுப்பிரமணிய சுவாமி அவர் பார்த்தீங்கன்னா மோடியை பற்றி பார்த்தீங்கன்னா பேசுவார், அகேன்ஸ்டாக பேசுவார். ஸோ நிர்மலா சீதாராமன் பற்றி அகேன்ஸ்டாக பேசுவாங்க. பட் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவங்க அவர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல் லெவலில் இருக்க லீடர் அரசியலில் அடுத்து என்ன நடக்கும்ன்றது பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியக்கூடிய நபர். இப்போ தமிழிசை சவுந்தரராஜனை பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையை விமர்சிச்சு, அதாவது பெரிய லெவலில் வந்து பொது இடங்களை அவமானப்படுத்தினது. இதே நீங்கள் வந்து நிர்மலா சீதாராமன் இல்லை வேறு ஸ்மிருதி இரானி தமிழ்நாட்டை சாராதவங்களை வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து நடத்துவீங்களான்ற அடுத்த கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பாஜகவில் இப்போ இருக்க எட அண்ணாமலையோட ஆதரவாளர் தான் அதிக அதிகமே இருக்காங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய வழக்குகளில் பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்டிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போஸ்டிங்கில் இருக்கிறது தான் மிகப்பெரிய லெவலில் வந்து அதிர்ச்சி உண்டாக்கியிருக்கு. ஸோ அவங்களுக்கெல்லாம் போஸ்டிங்னா அப்புறம் எப்படி வந்து கட்சியில் இருக்க அடிமட்ட தொண்டன் கிடைக்கின்ற மாதிரி ஒரு அடுத்த கேள்வி. ஏகப்பட்ட வழக்குகள் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட நிர்வாகிகிட்ட இருந்துச்சுன்னா மக்களோட ஆதரவு எப்படி கிடைக்கும்? அண்ணாமலையோட பேச்சு வேக்கம்லாம் ரைட்டு, அவருக்காண்டி ஓட்டு கிடைக்கும். அந்தந்த இடங்கள்ல அந்தந்த தொகுதியில் எப்படி வந்து சட்டமன்ற தேர்தலில் ஃபேஸ் பண்ணுவாங்க? எல்லாம் ரவுடிகளா மிகப்பெரிய லெவலில் முக்கியஸ்தம் வாய்ந்த வழக்கில் சிக்கினவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க? அடுத்த கேள்வியாகவே இருக்குது. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா திமுக தொடர்ந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.